ஆரி ராராரோ, இது ஒரு திகில் கதை. ஆ சொல்லுங்கப்பா. என்னம்மா நந்தினி, எங்கே இருக்க? இதோ வந்துக்கிட்டே இருக்கேன்ப்பா. இப்போ தான் பஸ் டிப்போ தாண்டி வந்துக்கிட்டே இருக்கேன். சீக்கிரம் வந்துடுமா, மாப்பிள்ளை பாவம் உனக்காக அவர் அம்மா கிட்ட எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கார். அவரை ரொம்ப காக்க வைக்காத, அவரை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை தானே என கூறிய தந்தையின் குரலில் வருத்தம், சந்தோஷம், ஆறுதல், கடிதல் அனைத்துமே அடங்கியிருந்தது. இது நல்லா இருக்கே, விச்சுவாச உங்கள் மாப்பிள்ளைய எதுக்காக எனக்காக காத்துக்கிட்டு இருக்க சொன்னது? போய் அவர் வேலையை பார்க்க சொல்லுங்கோ என வெடுக்கென கூறி வைத்தவளுக்கு தெரியாதா தன் கணவனை பற்றி? திருமணம் முடிந்து ஆறு வருடங்களில் அறுபது வருடங்கள் வாழ்ந்த இணைவு. ஒரே மனம், ஒத்த அந்யோன்ய வா தம்பதிகளாக வாழ்ந்து வந்தனர். அவர்களை பொறுத்தவரை அவர்கள் வாழ்க்கையில் குறை என ஒன்றுமில்லை. ஆனால் ஊரையும் உறவுகளையும் பொறுத்தவரை பிள்ளையில்லா தம்பதிகள். வாழ்வில் எல்லாம் நிறைவாக கிடைத்த நந்தினிக்கு தாய்மை என்னும் வரம் மட்டும் அத்தனை எளிதாக கிடைக்கவில்லை. விளைவு, விச்சு என்கிற விஸ்வாவின் தாயும் நந்தினி மாமியாரான ஜானகி நந்தினி கழித்து கட்டிவிட்டு தன் மகனுக்கு வேறு பெண்ணை திருமணம் செய்யும் முடிவுக்கு வந்தார். அதை ஒப்பாத விச்சு தாயிடம் மனைவிக்காக பரிந்து கெஞ்சி கொஞ்சி பேசியும் பலனில்லாமல், எங்களுக்கு பிள்ளை இல்லாமல் போனதுக்கு அவள் மட்டும்தான் காரணம்னு எப்படி பழி சொல்கிறீங்க, ஏன் எனக்கு குறை இருக்காதா என கோபித்து கொண்டு மாமியார் வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டான். இதோ அதோ என மேலும் ஒரு வருடம் ஓடிவிட்டது. அது ஒரு மிகப்பெரிய பெண்கள் கருத்தரிப்பு மருத்துவமனை. நந்தினி இங்குதான் சிகிச்சை எடுத்து வருகிறாள். இன்று அவளுக்கு அக்னி பரீட்சை. கணவனுக்காக தீயில் நடந்தது அந்த காலம், குழந்தைக்காக நடக்க வேண்டியது இந்த காலம். காலங்கள் மாறினாலும் பெண்களின் நிலை மாறப்போவதில்லை. ரிசால்ட் வந்தது. சிறகில்லா ஆனந்தம். அதை நேரில் சென்று கணவன் கண் பார்த்து அவன் கைக்கு அதை உணர்த்தி கூற வேண்டும். அதனால் அவன் அடையும் மற்றற்றா மகிழ்ச்சியை பார்க்க வேண்டும் என ஆசையாக கிளம்பி வர, கோடையின் உச்சிவெயில் தலைக்கு மேல் விஸ்தாரமான சாலை எங்கும் ஆட்கள் நடமாட்டம் இல்லாமல் ஓ என்றிருந்தது. தனிமை சற்று திகில் கொடுத்தாலும் தைரியமாகவே பேருந்து நிறுத்தம் நோக்கிச் சென்றாள். திடீரென மழை பெய்ய அவசரமாக பேருந்தின் நிழல் குடைக்குள் நுழைந்தவள் விசித்திரமாக உணர்ந்தாள். என்ன இது, வெயிலும் மழையும் ஒரே நேரத்தில்? அப்பா, திடீர்னு மழை பிடிச்சிடுச்சு, மழை விட்டதும் அப்புறம் வரனே என தந்தைக்கு தகவல் கொடுத்து விட்டாள். தன்மேல் விழுந்த மழைத்துளியை துடைத்த வண்ணம் யதார்த்தமாக திரும்பி பார்க்க அங்கு ஒரு சிறுவன் பள்ளிச் சீருடையில் அமர்ந்து நந்தினியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். முதலில் திடுக்கிட்டு பார்த்தவள் பின் சிறுவர் அருகில் சென்று அமர்ந்து பேச்சு கொடுக்கலானாள். உன் பேர் என்ன கண்ணா? உங்கள் வீடு இங்கே தான் இருக்கா?
உங்கள் அப்பா அம்மா என நந்தினி கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் அவன் பதில் சொல்லவில்லை. அப்பொழுது மடார் என்று இடிவிழும் சத்தம் கேட்டு அச்சிறுவன் பயந்து நந்தினியை வயிற்றோடு சேர்த்து கட்டிப்பிடித்து நடுங்கி போனான். அதில் தாயாக பிறந்தவள் சிறுவனை அணைத்து, நான் உன் கூடவே இருப்பேன் கண்ணா, பயப்படாத என முதுகை ஆறுதலாக தடவி கொடுத்தாள் நந்தினி. அப்பொழுது அவர்களை தாண்டிச் சென்றது ஒரு பள்ளி பேருந்து. அப்பேருந்தை வெறித்து பார்த்தான் அச்சிறுவன். அதில் இருந்த மாணவ மாணவிகள் போன்றதொரு சீருடையை அணிந்திருந்தான் அச்சிறுவன். அதனை நந்தினி பார்க்காமல் அவள் கவனத்தை தன் மீது இழுத்து கொண்டான் சாமர்த்தியமாக அச்சிறுவன். ஜோ என்று மழை பெய்து அடங்கிய பின் நந்தினி நடந்தே கிளம்ப நினைத்து எழ அவள் பின்னாலேயே சிறுவனும் தொடர்ந்து வருவதை கவனித்தவள், நிச்சயம் இவன் பெற்றோரை தொலைத்த குழந்தை என முடிவு செய்தவள் அவனை அருகில் இருந்த காவல் நிலையத்திற்கு சென்று ஒப்படைக்க நினைத்து அவனை அழைத்து கொண்டு சென்றாள். பிள்ளையின் அருமை தொலைந்தவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் மட்டும்தான் தெரியும் அல்லவா? சார் என காவல் நிலையத்தின் உள்ளே அமர்ந்திருந்த ரைட்டர் சுந்தரத்தை அழைத்தாள் நந்தினி. யாரு என நிமிர்ந்து பார்க்க, யாரும்மா நீ, எதுக்கு இங்கே வந்த, என்ன வேணும் உனக்கு என சற்றே வயதானவராக இருந்தாலும் அவரிடம் இருந்து வந்த கணீர் குரலில் பயந்து தான் போனாள் நந்தினி. சற்றே பயத்தோடு, இந்த பையன் என இதுவரை தன் கைப்பிடியில் நின்றிருந்த சிறுவனை அவர்களிடம் ஒப்படைக்க நினைத்து தேட அங்கு அவன் இல்லை. அதில் திகைத்தவள் சுற்றுமுற்றும் பார்த்து தேடி சோர்ந்து போக, ஏம்மா உன்னைத்தான் கேட்குறேன், இது ஒன்றும் சத்திரஞ்சாவடி இல்லை, போலீஸ் ஸ்டேஷன், என்ன விஷயமா வந்த என கராராக கேட்டார் ரைட்டர் சுந்தரம். அது அது என பயந்தவள், சார் என்னை ரெண்டு ரவுடி பசங்க துரத்திக்கிட்டு வந்தாங்க, அவங்கக்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்தேனா அப்போது போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தேன், அதான் அவங்கக்கிட்ட உதவி கேட்கலான்னு உள்ளே வந்தேன் என திக்கி திக்கி ஒரு வழியாக சொல்லி முடிக்க, அப்படியா, இரு நான் யாருன்னு பார்க்குறேன் என வெளியே சென்று தெருமுனை வரை பார்த்து வந்தார். அங்கு யாரும் இல்லாததால் திரும்பி வந்தார். ஏம்மா அங்கே யாரையும் காணுமே, ஒருவேளை போலீஸ் ஸ்டேஷன் பார்த்து பயந்து போயிருக்கலாம், எதுக்கும் நீ உடனே போக வேணாம், உள்ளே கொஞ்ச நேரம் உட்காரு என அழைத்து சென்றார். அங்கு போலீஸ் ஸ்டேஷன் மொத்தமும் காலியாக இருந்ததை பார்த்து குழப்பமும் பயமும் ஒரு சேர கால்கள் நடுங்க நின்றாள் நந்தினி. இந்தாம்மா உன் பேர் என்ன? ஓங்கி ஒலித்த குரலில் பதற்றத்துடன் அவரை பார்க்க அனுபவஸ்தர் அவள் நிலையை உணர்ந்து கொண்டு, அதுவா பக்கத்து ஒரு ஸ்கூலில் பிரச்சனை, அதுக்கு தான் பந்தோபஸ்துக்கு எல்லா போலீஸும் போயிருக்கு, இங்கே வந்து உக்காரு, உன்னை பற்றி தகவல் சொல்லு, உன் பேர் என்ன? நான் நந்தினி. உன் வீடு எங்கே இருக்குது? நூக்காம்பக்கம் என அவர் கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்தாள். இப்போல்லாம் காலம் ரொம்ப கெட்டு போச்சுமா, பொம்பளை பிள்ளைங்க வெளியில் வர்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு கூட உன்னை விட சின்ன வயசில் ரெண்டு பொட்டை பிள்ளைங்க இருக்குது, எப்படி அதுங்க கரை சேர்க்க போகிறணுன்னு தெரியல.
எங்க யாருக்கு என்ன நடக்கும்னே சொல்ல முடியல. தோ நேற்று பாரு, லட்ச லட்சமாக பீஸா கட்டி பிள்ளைங்களை படிக்க அனுப்புகிறாங்க. யாரோ ஒருத்தரோட அலட்சியத்தில் நேற்று ஸ்கூல் பஸ்ஸிலேருந்து ஒரு சின்ன பையன் தவறி விழுந்து செத்து போயிட்டான். பெற்றவங்க நினச்சிருப்பாங்களா காலையில் நல்லா போன பையன் பிணமாக வருவான்னு? எல்லாம் விதி, தலையெழுத்து, என்ன செய்ய என நேற்றைய செய்தித்தாளை நந்தினியின் முன்னால் எடுத்து போட்டவர், இன்னைக்கு அங்கே தான் மற்ற பசங்களோட பெற்றவங்க போராட்டம் பண்ணுறாங்க, அதுக்கு தான் பந்தோபஸ்துக்கு எல்லாம் கிளம்பி போயிருக்காங்க என பேசிக்கொண்டே அவர் வேலை செய்ய, செய்தித்தாளில் இறந்த சிறுவனின் புகைப்படத்தை பார்த்த நந்தினி திகைத்து போனாள். காரணம், பேருந்து நிலையத்திலிருந்து அவள் கூடவே வந்த சிறுவனும் இதில் இருப்பவனும் ஒருத்தனே. அந்த பேருந்தில் கூட அச்சிறுவனின் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. ரொம்ப நேரமாக ஆகி போச்சு, காலி பசங்க இருக்க மாட்டாங்க, கிளம்பு என்றார். அதிர்ந்த நிலையில் இருந்த நந்தினியின் முகத்தைக் கண்டு பயந்திருக்கிறாள் என புரிந்து கொண்டவர், சரி வாம்மா, நானே உன் கூட வந்து பஸ் ஏற்றி விடுறேன் என அவளை அழைத்து வந்தவர் பேருந்தில் ஏற்ற, பேருந்தில் இருந்த அனைவரும் நந்தினியையும் ரைட்டர் சுந்தரத்தையும் பேய் அறைந்தது போல் பார்த்து கொண்டிருந்தனர். காரணம் புரியாமல் அதை ஒதுக்கி வைத்தவர், பார்த்து பத்திரமா போம்மா, இனி யார் துணை இல்லாமல் தனியாக வராத என அறிவுரை வழங்க தன்னிலை மீண்டவர், சரிங்க சார், நான் போய்க்குவேன், நீங்கள் செஞ்ச உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார், நீங்கள் போங்க என அவர் சென்றதும் பேருந்து நகர அதன் பின்னாலும் அச்சிறுவனின் கண்ணீர் அஞ்சலி போஸ்ட். சில நாட்கள் கழித்து ஸ்டேஷனில் உள்ள சிசிடிவி கேமராவை பழுது பார்க்கும் பொருட்டு சோதிக்க அதில் கண்ட காட்சிகளை பார்த்து பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ரைட்டர் சுந்தரத்தையும் அழைத்து விசாரிக்க அன்று நடந்தது அனைத்தையும் ஒன்றுவிடாமல் கூறிட அதில் அதிர்ந்து போயிருந்தனர் அனைவரும். காரணம், அன்றைய நாள் சிசிடிவி கேமராவில் சுந்தரம் மட்டுமே பதிவாகி இருக்க அவர் வந்ததாக சொன்ன நந்தினி உருவம் பதிவாகவில்லை. அதைத் தொடர்ந்து நந்தினி பற்றிய குறிப்பு எழுதியிருந்ததை மேலதிகாரியிடம் காட்ட அவர் அந்த முகவரியில் சென்று விசாரிக்கச் சொல்ல அங்கு சென்றவர் அடுத்த காட்சியில் பேயறைந்தது போல் போய் நின்றார். காரணம், அங்கு நட்டு நட ஹாலில் நந்தினியின் புகைப்படம் மாட்டியிருக்க அதில் மலர் மாலை மாட்டி பொட்டு வைத்து கீழே விளக்கேற்றி வைத்து அவள் இந்த புவியில் இல்லாததை எடுத்துரைத்தது. இருந்தாலும் மனதை திடப்படுத்தி கொண்டு என்ன இது என்று விசாரிக்க மருத்துவமனைக்கு சென்று வந்த நந்தினி ஆளில்லாத ரோட்டில் வருவதைக் கண்ட இரண்டு வாலிபர்கள் அவள் கழுத்தில் இருந்த தாலி செயினை பறிக்க முயல பதறிய நந்தினி அதை பிடிவாதமாக தர மறுத்து அவர்களோடு போராட அதில் கோபமடைந்தவர்கள் அவளை வேகமாக இழுக்க நந்தினி அதில் தடுமாறி கீழே விழுந்து தலையிலும் வயிற்றிலும் அடிபட்டு அதீத இரத்தப்போக்கு ஏற்பட்டு ஆள் அரவமற்ற சாலையில் கேட்பாரற்று இறந்து இருந்தாள். அவளோடு சேர்ந்து உருவாகும் முன்பே இறந்துவிட்டது அவளின் இரண்டு மாத ருது. அதுவும் ஒரு மாதம் முன்பாகவே. அதை கேட்டவர் இதயம் நின்று துடித்தது. வியர்த்து வலிந்து தலை சுத்தி மயக்கம் வருவது போல் இருக்க வேகமாக அங்கிருந்து வெளியேறியவர் மூன்று மாத மருத்துவ விடுப்பில் சென்று விட்டார். சில நாட்கள் கழித்து அதே ஆள் அரவமற்ற போக்குவரத்து சாலை. நந்தினியின் நடந்து செல்ல அவள் கையை பிடித்து கொண்டு நடந்து சென்றான் சிறுவனான கிரீஷ் பள்ளிச் சீருடையில். புன்சிரிப்பு மாறவில்லை இருவர் முகத்திலும். அவர்கள் கால்கள் சென்று மறையும் இடத்தில் சகதியோடு மழைநீர் நிறைந்த பள்ளத்தில் உதிர்ந்த இரண்டு மஞ்சள் பூக்கள் சேர்ந்தது.